அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிர் வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் அவனுக்கு செய்ய வேண்டிய மிக முக்கிய கடமைகளில் ஒன்றாகிய சுபுஹுடைய தொழுகையை கூட்டாக நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இந்த தருணத்திலே நாம் எல்லாம் தற்பொழுது இங்கு அமர்ந்திருக்கின்றோம். நேற்றைய தினம் காலையில் ஓதக்கூடிய நபிகளார் கற்றுத்தந்த ஒரு துவாவை பார்த்தோம். அகமதுல பதிவுப்பட்ட செய்தி, அல்லாஹும்ம ஃபாத்திர சமாவாதி என்று ஆரம்பிக்கக்கூடிய துவா. அந்த துவாவை காலையில் மட்டுமல்ல மாலையிலும் ஓத வேண்டும். காலையிலும் மாலையிலும் இந்த துவா என்ன செய்யணும், ஓத அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த காலையிலும் மாலையிலும் அல்லாஹ்வை போற்றுங்கள், அவனை துதியுங்கள், அவனை அதிகமாக நினையுங்கள் என்ற வசனங்கள் திருக்குர்ஆன்ல நிறைய இருக்குன்னு நம்ம சொன்னோம். அதில் சில வசனங்களை நேற்றைய தினம் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்னும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கூடுதலாக சில முக்கியத்துவம் வாய்ந்த வசனங்களை அல்லாஹ் என்ன செய்யறான், குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். நபிகளாரை அனுப்பியது கூட இந்த காரணத்துக்காகத்தான். தூதர்களை அனுப்பியது எதற்காக? அல்லாஹ்வை காலையிலும் மாலையிலும் நீங்கள் போற்றி துதிக்க வேண்டும், புகழ வேண்டும் என்பதற்காகத்தான் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு வசனத்துல சொல்லி காட்டுறான். நாற்பத்தி எட்டாவது அத்தியாயம் ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான். லி துமினு பில்லாஹி வ ரசூலிஹி வ துஅஸ்ஸிருஹு வ துவக்கிருஹு வ துஸப்பிஹுஹு புக்ரத்தன் வாசீலா. அல்லாஹ்வையும் அவனது தூதரையும் நீங்கள் நம்பிக்கை கொள்வதற்காகவும் நீங்கள் அவனை மகத்துவப்படுத்தி கண்ணியப்படுத்துவதற்காகவும் காலையிலும் மாலையிலும் நீங்கள் அவனை போற்றுவதற்காகவும் தூதரை அனுப்பியுள்ளோம் என்று அல்லாஹ் என்ன செய்றான், இந்த வசனத்தை சொல்லி காட்டுறான். நீங்க அல்லாஹ்வை நம்பணும், அல்லாஹ்வுடைய தூதரை நம்பணும், அவனை நீங்க என்ன செய்யணும், மகத்துவப்படுத்தணும், அவனை போற்ற வேண்டும். காலையிலும் மாலையிலும் அவனை போற்றுவதற்காகவும் இந்த தூதரை நாம் என்ன செஞ்சிருக்கிறோம், அனுப்பி இருக்கிறோம் என்று இந்த வசனத்தை சொல்லி காட்டுறான். அதே மாதிரி அன்புக்குரிய சகோதரர்களே, உங்களுக்கெல்லாம் தெரியும் தாவூது அலைஹிஸ்ஸலாம், தாவூது நபி இருக்காங்களா இல்லையா, இவர்களை பத்தி அல்லாஹ் என்ன செய்யறான், குர்ஆன்ல பேசுறான்.
இவர்களை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல என்ன பேசுறான்னு சொன்னா, தாவூது நபிக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மலைகளை வசப்படுத்தி கொடுத்திருந்தான். மலைகள், மலைகளுக்கு ஹில்ஸ், இதை வந்து அல்லாஹ் வசப்படுத்தி கொடுத்திருந்தான். இந்த மலைகளையும் தாவூது நபியும் சேர்த்து அல்லாஹ் என்ன செய்யறான், ஒரு ஒரு செய்தி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். முப்பத்தி எட்டாவது அத்தியாயம் பதினெட்டாவது வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான், இன்னா சஹர்னல் ஜிபால மாஹு, மலைகளை நாம் அவருக்கு வசப்படுத்தி கொடுத்தோம். யாருக்கு? தாவூது நபிக்கு. இதுக்கு முன்னாடி தாவூது நபி பத்தி பேசுறான். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லி காட்டுறான், யுசப்பிஹ்ன பில் அஷியி வல் இஷ்ராக், அதாவது அந்த மலைகள் இருக்கா இல்லையா, அவை அவருடன் காலையிலும் மாலையிலும் இறைவனை போற்றிக் கொண்டிருந்தன. மலை என்ன செய்து காலையிலும் மாலையிலும் அல்லாஹ்வை போற்றிக் கொண்டிருக்கிறது. யாரோடு சேர்த்து? தாவூது நபியோடு சேர்த்து என்றால் என்ன செய்யறான், இந்த வசனத்தை சொல்லி காட்டுறான். அப்ப மலைகள் என்ன செய்து அல்லாஹ்வை காலையிலும் மாலையிலும் போற்றிக் கொண்டிருக்கிறது. அதே மாதிரி இன்னொரு நபியை பத்தி அல்லாஹ் சொல்லி காட்டான். இந்த காலையிலும் மாலையிலும் என்னை நினைவு கூறுங்கள், என்னை போற்றுங்கள் என்பதற்காக அல்லாஹ் இன்னொரு நபியை பத்தி சொல்றான். யாரே? ஜக்கரியா என்று சொல்லக்கூடிய ஒரு இறை தூதர், ஜக்கரியா நபி. இவர்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ரொம்ப காலமா புள்ள பாக்கியத்தை கொடுக்கல, ரொம்ப காலமா கொடுக்கல. ஆனா அவங்க கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, ரப்பி ஹபிலி மில்லதுன்க துர்ரியத்தன் தையிபத்தன் இன்னக்க சமீஉ துஆ, என் இறைவா உன் புறத்திலிருந்து எனக்கு ஒரு தூய குழந்தை தாயா அல்லாஹ், நீ வேண்டுதலை செவியுறக்கூடியவனா இருக்கிறாய் என்று கடைசி வரைக்கும் கேட்டிருக்கிறாங்க. ஒரு தடவை தொழுகையில நின்று ஒரு அறையில நின்று கேட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த துவா வந்து ஜக்கரியா நபி என்ன செய்யறாங்க, தொழுது கொண்டிருக்கும் பொழுது இந்த துவாவை கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப அல்லாஹ் என்ன பண்றான்னு சொன்னா, வானவர் என்ன செய்யறான், அனுப்புறான். வானவரை அனுப்பி உங்களுக்கு நாங்க நற்செய்தி சொல்றோம். எதன் மூலம்? ஒரு குழந்தை குறித்து. அந்த குழந்தைக்கு அல்லாஹ்வே பேர் வைக்கிறான், யஹ்யா என்று என்ன செஞ்சிருக்கிறோம், அல்லாஹ் பேர் வச்சிருக்கிறான். இது இந்த குழந்தை குறித்து உங்களுக்கு நாங்க நற்செய்தி சொல்ல, அவர் நபியா இருப்பார், நல்லவரா இருப்பார் அப்படின்லாம் சொல்றாங்க. இவங்களுக்கு ஆச்சரியம். யாருக்கு? ஜக்கரியா நபிக்கு ஆச்சரியம். எனக்கா, எனக்கு பிள்ளையா, நானும் வயோதிக தன்மையில இருக்கிறேன், என்னுடைய மனைவியோ மலடியா இருக்கிறா, எங்களுக்கு எப்படி குழந்தை பிறக்கும் அப்படின்னு ஆச்சரியப்பட்டு கேட்கிறாங்க. அப்ப அதுக்கு ஒரு சான்றத்தாயா அல்லாஹ், நான் எப்படி அதை நம்புறது அப்படிங்கிற மாதிரி கேட்கும் பொழுது அப்ப அல்லாஹ் என்ன செய்யறான், சூரா ஆல இம்ரான்ல நாற்பத்தி ஒன்னாவது வசனத்துல பேசுறான். கால ரப்பிஜி அல்லி ஆயா, என் இறைவனே எனக்கு ஒரு அடையாளத்தை ஏற்படுத்துவாயாக, எனக்கு புள்ள வரும் நீ சொல்லிட்ட, இது என்ன, நான் எப்படி நம்புறது, எனக்கு ஒரு அடையாளத்தை தா அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. கால ஆயத்துக்க அல்லா து கல்லிமன்னாச சலாசத ஐயாமின் இல்லா ரம்சா ஒதுக்குர் ரப்பிக்க ஒதுக்குர் ரப்பக்க கசீரம் வசப்பிஹ் பில் அஷியி வல் இபுகார். அல்லாஹ் உடனே என்ன சொல்றான்னு சொன்னா, அதாவது என் இறைவனை எனக்கு ஒரு அடையாளத்தை ஏற்படுத்துவாயாக என்று அவர் கேட்டார். உடனே அல்லாஹ் சொல்றான், மூன்று நாட்கள் மக்களிடம் செய்கையாவே அல்லாது நீர் பேச மாட்டீர் என்பதே உமக்கான அடையாளம் அப்படின்னு அல்லாஹ் என்ன செய்யறான். நீங்க நல்ல நிலையை தான் இருப்பீங்க, உங்களுக்கு பேச்சுலாம் வரும், நாக்கெல்லாம் கரெக்டான அளவுல தான் இருக்குது. நீங்க நல்ல நிலையில இருந்த போதும் நீங்க ஒரு அடையாளத்தை கேட்டீங்களா இல்லையா, அதனால என்ன செய்யறேன், மூன்று நாள் என்ன செய்ய முடியும் உங்களால? மக்கள்கிட்ட செய்கையாகத்தான் பேச முடியுமே தவிர உங்களுடைய வாயால பேச முடியாது அப்படின்னு அல்லாஹ் என்ன செய்யறான் சொல்லிட்ட உடனே சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், உமது இறைவனை அதிகமாக நினைவு கூறுவீராக, உமது இறைவனை அதிகமாக நினைவு கூறுகிறான் சொல்லிட்டு காலையிலும் மாலையிலும் அவனை போற்றுவீராக என்று அல்லாஹ் ஜக்கரியா நபிக்கு சொன்னான். இந்த விஷயத்தை தான் ஜக்கரியா நபி அறையிலிருந்து வெளியே வந்தோன்னு சொல்லி காட்டுறாங்க. என்ன சொல்றாங்க? ஃபஹரஜ அலா கௌமிஹி, அறையிலிருந்து தமது சமுதாயத்திடம் இருந்து சமு சமுதாயத்தினிடம் அவர் வெளிப்பட்டு மினல் மெஹ்ராபி, அந்த அறையிலிருந்து வெளியே வராங்க. ஃபௌஹா இலைஹிம் அன் சப்பிஹூஹு புக்ரத்தம் வ அஷியா, அறையிலிருந்து தமது சமுதாயத்தினிடம் அவர் வெளிப்பட்டு காலையிலும் மாலையிலும் இறைவனை போற்றுங்கள் என்று அவர்களை நோக்கி செய்கையால் உணர்த்தினார். செய்கையால் என்ன சொல்லி காட்டுறாங்க? காலையிலும் மாலையிலும் அல்லாஹ்வை நீங்கள் போற்றுங்கள் என்று இதை ஜக்கரியா நபி சொன்னதாக அல்லாஹ் என்ன செய்யறான்? குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். இன்னும் ஏராளமான வசனங்கள் அல்லாஹ்வை காலையிலும் மாலையிலும் போற்றி புகழ வேண்டும் என்று நமக்கு அல்லாஹ் என்ன செய்யறான்? குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அன்புக்குரிய சகோதர சகோதரர்களே, அப்ப அந்த அடிப்படையில தொழுகையை கூட இது குறிக்கும். அது மட்டும் இல்லாமல் தஸ்பீகளை என்ன செய்யும்? இது குறிக்கும். அது மட்டும் இல்லாமல் துவாக்களை என்ன செய்யும்? இது குறிக்கும். இப்படி ஏராளமான வசனங்களா சொல்லி காட்டுறான். இருந்த போதிலும் நபிகளார் என்ன செஞ்சிருக்கிறாங்க? நமக்கு சில பிரத்யேகமான துவாக்களை காலையிலும் மாலையிலும் என்ன செஞ்சிருக்கிறாங்க? ஓத சொல்லி தந்திருக்கிறாங்க. அதுல ஒண்ணு தானே பார்த்தோம், நேத்து பார்த்தோம், அல்லாஹும்ம ஃபாத்திர சமாவாத்தின்னு துவாவை பார்த்தோம். அது மட்டும் இல்லாம ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க, காலை நேரத்தை நீங்கள் அடைந்து விட்டால் இந்த துவாவை நீங்க ஓதுங்க. இந்த துவா கொஞ்சம் பெருசு, இன்னைக்கு என்னைக்கு நீங்க இன்ஷா அல்லாஹ் எழுதி வச்சு அதை மனப்பாடம் மனப்பாடம் பண்ணியிருந்தா பிரச்சனை இல்லை. இல்ல மனப்பாடம் இல்லை அப்படின்னு சொன்னா அதை எழுதி வச்சு என்ன செய்யணும்? இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் ஓதக்கூடிய மக்கள் நாம இருக்கணும். என்ன துவா? அழகான அர்த்தங்கள், ஆழமான அர்த்தங்கள், நமக்கு தேவையான ஒரு காரியங்கள் கண்டிப்பா நமக்கு தேவை. அந்த மாதிரி ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க? அந்த துவா நமக்கு அமைச்சு தராங்க. அஸ்பஹ்னா வ அஸ்பஹல் முல்கு லில்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். ரப்பி அஸ்அலுக கைர மா ஃபி ஹாதல் யௌமி வ கைர மா பஅதஹு வ அஊது பிக மின் ஷர்ரி மா ஃபி ஹாதல் யௌமி வ ஷர்ரி மா பஅதஹு. ரப்பி அஊது பிக மினல் கஸலி வ சூயில் கிபரி. ரப்பி அஊது பிக மின் அதாபின் ஃபின்னார் வ அதாபின் ஃபில் கப்ரி. இதான் அந்த துவா. கொஞ்சம் பெருசா தான் இருக்கும், ஆனா படிக்க படிக்க என்ன செஞ்சிரும், நமக்கு வந்து பழக்கமாயிடும். இதனுடைய பொருள் என்ன? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தரக்கூடிய இந்த துவாவுடைய பொருள், அல்லாஹ்வின் கிருபையால் நாம் காலை பொழுதை அடைந்து விட்டோம். பருதுல பார்த்து காலை சூரியன் விரிஞ்ச உடனே காலை பொழுது ஆரம்பிக்கிறோம். அப்ப அப்ப சொல்லணுமா, அல்லாஹ்வின் கிருபையால் நாம் காலை பொழுதை அடைந்து விட்டோம். இந்த காலை நேரத்துக்குரிய ஆட்சி அல்லாஹ்வுக்கே உரியது. புகழ் அனைத்தும் அல்லாஹ்வுக்கே. வணங்கப்படுபவன் அல்லாஹ்வை தவிர வேறு இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு இணை இல்லை, அவனுக்கே ஆட்சி உரியது, அவனுக்கே எல்லா புகழும் உரியது, அவனே ஒவ்வொரு பொருளின் மீதும் மிக்க ஆட்சியுடையவன் சொல்லிட்டு அடுத்து துவா ஆரம்பிக்குது. என் இரட்சகா, இந்நாளின் நன்மை மற்றும் இந்நாளான இந்நாளுக்குண்டான பிறகுள்ள நன்மையை உன்னிடம் நான் கேட்கிறேன். இன்னும் இந்த நாளில் ஏற்படும் தீமை மற்றும் இந்த நாளுக்கு பின்னாடி வரக்கூடிய தீமையிலிருந்து உன்னிடம் நான் காவல் தேடுகிறேன். சோம்பலை விட்டும் மோசமான முதுமையை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். என் இரட்சகா, நரகத்தில் உள்ள வேதனை மற்றும் கபரில் உள்ள வேதனையிலிருந்து உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு அழகான துவா பாருங்க. சோம்பலை விட்டு, மோசமான முதுமையை விட்டு, நரகத்துடைய வேதனை விட்டு, கபருடைய வேதனையை விட்டு யா அல்லாஹ் உன்னை நான் பாதுகாப்பு தரேன். ஒவ்வொரு நாளும் காலை பொழுதை அடைந்த பிறகு இந்த துவா ஓத சொல்றாங்க ரசூலுல்லாஹ். இதே மாதிரி மாலை பொழுதும் என்ன செய்யணும்? இது கொஞ்சம் வாசகம் மாறும். அம்சைனா அம்சல் முல்குலில்லா ஒல்ஹம்துலில்லாஹ் கொஞ்சம் வாசகம் மாறும். அது என்ன செய்யப்பட்டிருக்கு? முஸ்லிம் என்ற ஹதீஸ் கிரந்தங்களை பதிவு செய்யப்பட்டிருக்கு. அன்புக்குரிய சகோதரர்களே, அப்ப காலை நேரத்தை அடைந்த உடனே அல்லாஹும்ம ஃபாத்திர சமாவாத்தி என்று சொல்லக்கூடிய துவாவும் அஸ்பஹனா வ அஸ்பஹல் முல்க் என்ற துவாவும் என்ன செய்யணும்? ஓதணும். அது மட்டும் இல்லாம மாலை நேரத்துல அல்லாஹும்ம ஃபாத்திர சமாவாத்தி என்ற துவாவும் அம்சைனா வ அம்சல் முல்க் என்று சொல்லக்கூடிய துவாவும் ஓதணும். இது அல்லாம ரசூலுல்லாஹ் இன்னும் கூடுதலா சொல்றாங்க, நீங்க காலையிலையும் மாலையிலையும் குல் சூறாக்கள், இந்த குல் சூறாக்கள் இருக்கா இல்லையா, குல் ஹுல்லாஹு அஹத், குல் அஊது ரப்பில் ஃபலக், குல் அஊது ரப்பின் நாஸ், இந்த மூன்று சூறாவை என்ன செய்யுங்க, மூன்று தடவை நீங்க ஓதிக்கிங்க. நீங்க இப்படி ஓதுனீங்கன்னு சொன்னா உங்களுடைய எல்லா காரியத்துக்கும் அது போதுமானதா அமையும் அப்படிங்கிறாங்க சொல்லலாம். ஆனா இன்னைக்கு நாம ஓதுறோமா? அது ஓதுறதுக்கு நம்ம நேரம் இருக்கா அப்படின்னு நாம என்ன செய்யணும்? நம்ம நாமளே சோதனை பரிசோதனை செய்து கொள்ளணும். இதெல்லாம் மனுஷன் டைம் எடுத்து ஓதணும். அப்ப ஓதக்கூடிய நேரத்துல மிகப்பெரிய பாக்கியத்துக்கு சொந்தக்காராகவும் இந்த செய்தி, இந்த குல் சூறாக்கள் மூன்று தடவை ஓதும் சொன்னாங்களா இல்லையா, இது நசாயில ஐயாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூணாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆக அன்புக்குரிய சகோதரர்களே, காலையிலும் மாலையிலும் அல்லாஹ்வை போற்றி புகழுங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கற்றுத்தந்த இது போன்ற துவாக்களை நாமும் ஓதி நம்முடைய குடும்பத்தார்களையும் ஓத வைத்து இதற்குண்டான நன்மைகளை இந்த உலகத்திலேயும் நாளை மறுமையிலும் பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அல்புரிய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தவனாக இந்த சிறிய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.